Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நமது ராசி பலன்கள் வீடியோவில் தினசரி நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுங்கிற பொதுவான rasi palangal நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அல்லது நம்ம சேனல் வீடியோஸில் போனீங்கன்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியா இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க, மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ஆறு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் நிறைய வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையெல்லாம் நீங்கள் தூக்கி எறிகிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். நீங்கள் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா மகிழ்ச்சியாக உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஸோ நிறைய காரியங்கள்ல அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கைன்றதை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடெல்லாம் இப்போது நீங்க தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா ஆடம்பரமா வாழக்கூடாதுங்க. ஆடம்பரமா செலவு பண்றதெல்லாம் நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பொருள் வாங்க போறீங்கனாலும் அந்த பொருள் தேவையா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க. அப்படி இல்லைனாலும் ஏற்கனவே அதே மாதிரி பொருள் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா அதை சரி செய்து ரிப்பேர் பண்ணி ரிப்பேர்லாம் கிளியர் பண்ணி நீங்க வந்து இயக்க முடியுமா அப்படின்றத பாத்துக்கிறது நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே. உங்களது உடன் பிறந்த சகோதரர் மூலமாக, அண்ணன் அல்லது தம்பி மூலமாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. புதிய முதலீடுகள் வியாபாரிகள் செய்யும் போது அதுக்குண்டான நல்ல ஆலோசனைகளுடன் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு தான் வியாபாரத்துல முதலீடு செய்யணும். ஸோ அவசரப்படக்கூடாதுங்க. முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆடம்பரமாகவும் இருக்கக்கூடாது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்க பணிகளை வந்து மத்தவங்க சொல்றாங்க, உயரதிகாரிகள் கட்டாயப்படுத்துறாங்கிறதுக்காக ஆர்வம் இல்லாம செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி சூழல் இருக்கிறது. உங்க பணிகளை ஆர்வம் இல்லாம செய்யும் போது நீங்கள் தவறுகள் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக வேலை செய்யறது ரொம்ப முக்கியங்க. உடம்புல ஒரு விதமான சோர்வுகள், அசதிகள்லாம் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மனதுல மட்டும் நீங்க தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்கொள்ளுங்க நண்பர்களே. உங்க வார்த்தைகளும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க யோசிச்சு தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் பேசணும். ஸோ அப்படி நிதானித்து பேசுவதன் மூலமாக உங்களே அறியாமல் சில கருத்துக்களை வந்து மற்றவங்களை வந்து காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்க தவிர்க்க முடியுங்க.
பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்க தேவைப்படுற நேரத்துல பணம் வந்து உங்க கையில் இல்லாமல் போகலாம். அதனால சேமிப்பு எவ்வளவு முக்கியங்கிறத இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா உணர்வீங்க. ஒருவேளை நீங்க ஏற்கனவே சேமிப்பு வைத்திருந்தீங்கன்னா அது இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ முக்கியமாக இன்றைய தினம் பண விஷயத்துல நீங்க ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணுங்க. ஆடம்பரமும் வாழக்கூடாது, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பணம் நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். இன்றைய தினம் நீங்கள் வந்து சேமிப்பு இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக சிரமத்திலிருந்து வெளியேறக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டுங்க. இன்றைய தினம் தொலைதூர உறவினரிடமிருந்து சில நல்ல செய்திகள், எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி சர்ப்ரைஸான சில செய்திகள் உங்களுக்கு தொலைதூர உறவினரிடமிருந்து கிடைக்கிறதுனால இன்றைய நாள் வந்து உங்களுக்கு பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த மாதிரி நல்ல செய்திகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையிறது. அது உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சியை உண்டாக்கி தரும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சர்ப்ரைஸான நல்ல செய்திகள் வருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எவ்வளவுதான் உங்க காதலருக்கு நிறைய விஷயங்கள் செய்து கொடுத்தாலும் அவர் திருப்தி அடைய மாட்டாருங்க. மேலும் உங்களது காதல் வாழ்க்கையில உங்க பெற்றோருடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியை உண்டாக்கி தருங்க. ஆனா உங்க காதலரை உங்களால் திருப்திப்படுத்த முடியாதுங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்க பழகும்போது குடும்ப உறுப்பினருடைய தலையீடுகள் இல்லாமல் பாதுகாக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினம் அதன் மூலமாக காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நீங்க வெளியில போயிட்டு உங்களுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய அந்தஸ்துள்ள நபர்களுடன் நீங்கள் வந்து கண்டிப்பாக பழக வேண்டும். சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடாதுங்க. நீங்க சமூகத்துல ஒன்றி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்க துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறையில இருக்கக்கூடிய வல்லுநர்களை சந்திங்க. அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களுக்கு உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் அல்லது வியாபார ரீதியாக வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு உங்களுடைய கௌரவம், புகழ் எல்லாமே கூடக்கூடிய வகையில சில நிகழ்வுகள் நடைபெறும். அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இன்றைய தினம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு செல்வாக்கான சூழ்நிலை இருக்குங்க. குறிப்பாக உத்தியோக பணிகள்ல உங்களுக்கு ஏற்கனவே செய்த பணி மற்றும் உழைப்பு காரணமாக இப்பொழுது நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு. இந்த தினம் காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால சந்தோஷம் கிடைத்தாலும் முடிந்த அளவுக்கு ஆடம்பரமா வாழ்றதை தவிர்ப்பது நல்லதுங்க. உங்க அப்பா கிட்ட நீங்க இன்றைய தினம் நிறைய உதவிகளை பெற முடியும். ஏன்னா தந்தை வழி உறவு இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வந்து பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டாலும் உங்க வாழ்க்கை துணையுடைய தேவைகள் வந்து ஒரு பெரிய லிஸ்டாக இருக்கும். அதனால திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சலிப்பு ஏற்படலாங்க. இருந்தாலும் நீங்க வந்து நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையினாலும் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வகையில அற்புதமான ஒரு நாள்கள். சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். உங்களுக்கு அது வெற்றிகரமாக முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நமது கும்பராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் டூ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடம்புல ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செயல்படுங்கள், நம்பிக்கை இழக்கக்கூடாதுங்க. அசதிகள் நீங்கிவிடும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல தேவைங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகள் செய்யுங்கள். உங்களது உடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பி மூலமாக சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு பழகுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளுங்க. ஆனால் ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்கிட்டா தான் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகள் உங்களுக்கு சில விஷயங்கள் ஆர்வமில்லாத சூழல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல மன தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.